ஹரி ஓம் சுவாமியை சரணம் ஐயப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு சின்ன போஸ்ட் மாதிரி போட்டிருந்தேன். என்ன அந்த போஸ்ட்னா, இனி வரும் காலங்களில் நம்ம சேனலில் வந்து Statistics, accountancy, cost of accounts, income டேக்ஸுன்ற நாலு விஷயத்தை பற்றி நம்ம ஃபுல்லாக வந்து ஒரு கிளாஸ் மாதிரி, online Class மாதிரி நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். நம்மளோட மக்கள் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் நிறையா விஷயம் சொல்கிறீங்க, இதே மாதிரி இந்த Accounts அக்கௌண்ட் சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்கும்னு சொன்னனால நம்ம வந்து ஒரு கிளாஸாகவே ஒரு இதில் வீடியோவில் டெய்லி போடுற வீடியோலேயே கனெக்டிவிட்டியாகவே சேர்ந்தே வரும். நீங்கள் வெளியே போய் செலவு பண்ணுற நேரத்தை வந்து நம்ம நம்மளோட பேஜ்லேயோ இல்லை யூடியூப் சேனல்லையோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை ஃபேஸ்புக்கில் எதில் வேணால் நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கான விஷயம் என்ன விஷயம் தெரியப்படுத்தணும், அதாவது உங்களுக்கு சில டவுட்லாம் இருக்குது, நீங்கள் கமெண்ட்ஸில் தாராளமாக தெரிவிக்கலாம். அதையும் நம்ம வந்து அதுக்குரிய சொல்யூஷன் எடுத்து நம்ம போடலாம்ன்ற ஒரு சின்ன முயற்சியை கொண்டு வந்துட்டுருக்கோம் மக்களே. இதுக்கடுத்து இந்த சேனலோட இதுபடியே நாங்கள் வந்து எடுத்து கொண்டு வரோம். நீங்கள் எப்பயும் போல் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்துட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னால் என்னன்னு பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இந்த ஸ்டாட்டிஸோட சிம்பிள் டெஃபினேஷன் என்னென்னா, ஒரு மொத்த டேட்டாவை வந்துட்டு கொடுத்துருவாங்க. அதை வந்துட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அக்யூரஸியான டேட்டாவை கொடுக்கறது தான் Statistics. இதில் வந்துட்டு ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று தியரியாக பிரிப்பாங்க, இன்னொன்று வந்துட்டு அப்ளைடாக பண்ணி அப்ளைடு அப்ளைட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. தியரிட்டிக்கல்னா தியரியாக வந்துட்டு படிப்பாங்க, இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வாய் வார்த்தையாக சொல்கிறது. ஆனால் அப்ளை பண்ணி அந்த கொடுத்துருக்க டேட்டாவை இதை க ப்ரூஃப் பண்ணி கொடுக்குறதான் அக்யூரஸியாக கொடுப்பாங்க. இதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று மெஷர் ஆஃப் சென்ட்ரல் டெண்டன்சி, இன்னொன்று வந்துட்டு வேரியபிலிட்டி, மெஷர் ஆஃப் வேரியபிலிட்டின்னு ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டு டைப்பில் வந்துட்டு ஒரு டைப் வந்துட்டு அக்யூரஸியாக கொடுப்பாங்க, இன்னொரு டைப் வந்துட்டு அவங்களுக்கு என்ன டேட்டாவோ அதை தான், அவங்களுக்கு என்ன கைக்கு வருதோ அதை தான் கொடுப்பாங்க. அது இன்ரெஃபரன்சல்னு சொல்லுவாங்க. ஒன்று டிஸ்கிரிப்டிவ், இன்னொன்று வந்துட்டு இன்ரெஃபரன்சல். இது வந்துட்டு நம்ம சென்ட்ரல் சென்ட்ரல் Statistics டெண்டன்சியோட கீழே வரும் மெஷரில். இதில் வந்து டிஸ்கிரிப்டிவ்ல வந்து தான் நம்ம மீன், மீடியன், மோடு, இந்த கிராஃபை வச்சு ரெப்ரசன்ட் பண்ணுறது, பை சார்ட்டு, இந்த மாதிரிலாம் வரும். இதே வந்துட்டு வேரியபிலிட்டியில் வரும்போது நம் இது hypothesis, range, variable and standard deviation இந்த மாதிரிலாம் வரும். இதுதான் வந்துட்டு பிரித்து சொல்லுவாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இப்போ நம்ம கால்குலேஷன் பண்ணுறப்ப வந்துட்டு மீன்னா வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா வந்துட்டு இப்போ ஒரு கிளாஸில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு ஒரு ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸோட ஆவரேஜ் மார்க் என்னன்னு கேட்கும் போது பார்க்குறது தான் நம்ம மீன். மீனை வச்சு தான் அதை பார்ப்பாங்க. ஏன்னா ஓவரால் ஐம்பது பேர் இருக்காங்க, எல்லாரும் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க கால்குலேட் பண்ணி அந்த ஓவரால் நம்பரோட டிவைட் பண்ணாங்கன்னா அதுதான் மீன். இதே வந்துட்டு மீடியன்னு சொல்லும் போது வந்துட்டு எப்படி பார்ப்பாங்கன்னா வந்துட்டு நிறைய பேர் வேறு வேறு மார்க் எடுத்திருப்பாங்க. அதில் சென்டராக வந்துட்டு குறிப்பிட்ட பர்சன்டேஜில் எடுக்கிறது தான், அதாவது மிட் வேல்யூ எடுக்கிறது தான் மீடியன். மோடுனா வந்துட்டு இந்த நைன்ட்டியில் எத்தனை பேர் இருக்காங்க, எயிட்டியில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். இது ஜஸ்ட் ஒரு டெஃபினேஷன் தான். நாளைக்கு நம்ம சம்மில் பார்க்கலாம். Thank you.